பெற்ற கள்ளழகர் கோயிலில் ஆடித் திருவிழா தேரோட்டத்திற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கிய கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக விளங்கப்படக்கூடிய ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோயிலில் கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. இந்த திருவிழாவில் வருகின்ற 9ஆம் தேதி திருத்தேரோட்டம் வடம் பிடித்து இழுத்த திருவிழாவானது நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கான திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கக்கூடிய திருவிழாவில் தேருக்கான சிறு சிறு பழுதுகள் நீக்கப்பட்டு தற்போது வண்ணங்கள் பூசி அதுக்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த திருவிழாவில் சுற்றுவட்ட கிராமம் மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் வருகை தர உள்ளனர். இந்த பொதுமக்களுக்கான பார்ப்பதற்காக 2க்கும் மேற்பட்ட திரையரங்குகள் அமைக்கப்பட்டு தற்போது ஒளிபரப்ப இருப்பதாகவும் கோயில் நிர்வாகம் தெரிவிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவில் கண்காணிப்பதற்காக மதுரை நிர்வாகத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட போலீசார்கள் அமைக்கப்பட்டு மற்றும் இந்த கோயில் நிர்வாகத்திலிருந்து ஊழியர்கள் அமர்த்தப்பட்டு தற்போது இந்த திருவிழாவான நடைபெற இருக்கின்றது. இந்த திருவிழாவில் உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா அன்று கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியாக பார்க்கப்பட்டு வரும் இந்த திருவிழாவில் அதற்கு அடுத்தபடியாக உலக பிரசித்தி பெற்றாக இந்த திருத்தேரோட்டம் நிகழ்ச்சியும் பார்க்கப்பட்டு வருகின்றது. கோயில் ஆணையர் நாராயண் தலைமையில் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வரக்கூடிய பொதுமக்களுக்கு மதுரையிலிருந்து அழகர் கோயில் வரக்கூடிய பேருந்து இயக்கங்கள் வந்து அதிகமாக இருக்க வேண்டும் என்பது இந்த மக்களின் கோரிக்கையாக பார்க்கப்பட்டு வருகின்றது. Tamil Janam செய்திகளுக்காக மேலூரிலிருந்து ஹரிகரன்.